வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து Varalotti Rengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
அண்டை மாநிலத்தில் உள்ள ஒரு பெரிய 5 நட்சத்திர ஹோட்டலின் வருடாந்திர தணிக்கைக்காக சென்றிருந்தேன். சில வருடங்களுக்கு முன்னால் இது நடந்தது. பயணமும் தங்கலும் சுகமான அனுபவங்கள். மதுரையிலிருந்து ஒரு பென்ஸ் காரில் பயணம், தணிக்கை செய்யும் அந்த ஆடம்பர ஹோட்டலிலேயே வாசம். ஆனால் முதல் நாள் வேலை பின்னி எடுத்து விட்டது. காலை 9 மணிக்கு ஆரம்பித்து கொஞ்சம் கூட இடைவேளை இல்லாமல் இரவு 7:30 8 மணி வரை வேலை. அதன் பின் இயக்குநர்களுடன் சந்திப்பு. அலுத்து சலித்து நான் என் அறைக்கு திரும்பிய பொழுது இரவு மணி 9:30. வழியிலே ஹோட்டலின் பொது மேலாளர் ஜெனரல் மேனேஜர் கெஞ்சாத குறையாக என்னிடம் பேசினார். சார், நீங்கள் எங்கள் ஹோட்டலுடைய ஆடிட்டர், உங்களுக்கு ஏதாவது செய்ய நாங்கள் துடிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் காலையில் போனால் நைட்டு தான் வரீங்க. எங்கள் ஹோட்டலில் சாப்பாடும் சாப்பிட மாட்டேங்கிறீங்க, பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஹோட்டலில் தான் சாப்பிட்றீங்க. நாங்கள் வழங்குகிற சேவைகளில் ஏதாவது ஒன்றை நீங்கள் பயன்படுத்தியே ஆகணும். நான் என்ன உங்கள்கிட்ட காசாக கேட்க போகிறோம்? இவ்வளவு தூரம் சொல்வதால் நாளை காலை உங்கள் ஸ்பாவிலே நான் மசாஜ் செய்து கொள்கிறேன் என்று சொன்னேன். அதற்கான ஏற்பாடுகளை உடனே செய்து கொடுத்தார் மேலாளர். மறுநாள் காலை 8 மணிக்கு அந்த ஹோட்டலின் 6வது மாடியில் இருந்த அவர்களுடைய ஸ்பாவில் என்னை ஒரு இளைஞர் பேட்டி எடுத்து கொண்டிருந்தார். அறுவை சிகிச்சை ஏதாவது செய்து கொண்டிருக்கிறீர்களா? இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், மற்ற இதய நோய்கள் ஏதாவது இருக்கிறதா? உண்மைகளை பதிலாக சொன்னேன். எப்படிப்பட்ட மசாஜ் வேண்டும்? லேசான அழுத்தம், மிதமான அழுத்தம், அதீத அழுத்தம், இதில் எது வேண்டும்? ஏதோ ஒரு உந்துதலில் நான் அதீத அழுத்தம் என்று சொன்னது தப்பாக போய்விட்டது. அந்த திறம் வாய்ந்த இளைஞர் ஏறக்குறைய என் மேல் ஏறி நின்று கொண்டுதான் மசாஜ் செய்தார். கால்களின் மேல் தன் முழங்காலை வைத்து அழுத்தினார். முழங்கையால் என் முதுகு பகுதியை மசாஜ் செய்தார். தன் இரு கைகளாலும் என் நெற்றியை வைத்து அழுந்த தேய்த்தார். ஒரு கட்டத்தில் என்னால் தாங்க முடியவில்லை. உதவி, உதவி, காப்பாற்றுங்கள், இவர் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்கிறார் என்று கத்த வேண்டும் என்று நினைத்தேன். நாகரீகம் கருதி அடக்கி கொண்டேன்.
இப்படி அழுத்தமாக மசாஜ் செய்யும் பொழுது உங்கள் இரத்த ஓட்டம் சீர்படும். உடலில் பல நாட்களாக இருக்கும் ஊமை வலியெல்லாம் ஓடிப்போய்விடும். இது போன்ற வார்த்தைகளால் அந்த விற்பன்னர் என் மனதையும் சேர்த்து மசாஜ் செய்து கொண்டிருந்தார். உடலில் அதீத அழுத்தம் கொடுத்தவர் மனதை தன் வார்த்தைகளால் மென்மையாக மசாஜ் செய்தார். ஒரு மணி நேரம் ஓடியே போனது. இப்பொழுது மெதுவாக எழுந்திருங்கள் என்று அவர் அப்பழுக்கில்லாத ஆங்கிலத்தில் கட்டளையிட்டார். நான் கீழ்ப்படிந்தேன். என்ன ஆச்சரியம், உடலிலே எந்த வலியும் இல்லை. சற்று முன்னால் வலி தாழாமல் கத்தலாமா என்று நான் நினைத்த அந்த நினைப்பு கூட மறந்துவிட்டது. உடலும் மனமும் அப்படியே நீவி விட்டது போல் சுத்தமாக இருந்தது என்ற தொடரை பல எழுத்தாளர்கள் கையாள்வதை நான் பார்த்திருக்கிறேன். நானே பலமுறை இந்த தொடரை கையாண்டிருக்கிறேன். ஆனால் அந்த நொடியில் அந்த தொடருக்கான உண்மையான அனுபவ விளக்கம் கிடைத்தது. மனதிலே ஒரு இனம் புரியாத நிம்மதி புகுந்து கொண்டது. மசாஜ் செய்த அந்த இளைஞருக்கு 200 ரூபாய் டிப்ஸ் கொடுத்தேன். நல்லதொரு அனுபவத்தை கொடுத்தீர்கள் என்று சொல்லிவிட்டு அறைக்கு வந்து சுகமாக வெந்நீரில் குளித்தேன். வரலோட்டி மசாஜ் செய்து கொள்வது தலைப்புச் செய்தியாக வரும் அளவிற்கு நான் பெரிய ஆள் இல்லை. அன்று எனக்கு கிடைத்த வலி, என் மனதில் உண்டான பயம், அதன் பின் கிடைத்த அளப்பரிய அமைதி, நீவி விட்டது போன்ற உணர்வு, இவையெல்லாம் எனக்கு ஒரு பாடமாகவே தோன்றியது. நாம் பல பிறவிகள் பிறந்து விட்டோம், பல வாழ்க்கைகள் வாழ்ந்து விட்டோம். அரசனாக வாழ்ந்திருக்கிறோம், ஆண்டியாக வாழ்ந்திருக்கிறோம். இந்த இரண்டிற்கும் இடைப்பட்ட நிலையில் ஆயிரம் ஆயிரம் பிறவிகள் எடுத்து விட்டோம். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பல வகையான கர்ம பலங்களை சேகரித்து கொண்டிருக்கிறோம். இந்த கர்ம பலங்களின் கனம் காரணமாக நம்முடைய ஆன்மாவின் உயிரோட்டம் சரியாக இல்லை. ஒரு மாதிரியான ஊமை வலி, இனம் புரியாத வெறுப்புணர்வு, மன அழுத்தம், எதன் மேலும் சலிப்பு என்ற ஒரு பாவம் வந்துவிடுகிறது. அப்பொழுது பச்சை புடவைக்காரி நம் ஆன்மாவிற்கு மசாஜ் செய்ய நமக்கு பல வகையான இடைஞ்சல்களையும் துன்பங்களையும் அனுப்பி வைக்கிறார். ஐயோ வலிக்கிறதே என்று கத்துகிறோம். இந்த வலியும் வேதனையும் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக கொல்கிறதே என்று அவளிடம் புலம்புகிறோம். இப்படி தவணை முறையில் என்னை கொல்வதற்கு பதிலாக ஒரே அடியாக சாகடித்து விடுங்கள் தாயே என்று விரக்தியில் பச்சை புடவைக்காரியிடம் புலம்புகிறோம். அவள் தன் காதை பொத்திக் கொள்கிறாள்.
நம் கால கணக்கு முடிகின்ற பொழுது நம் கர்ம கணக்கும் ஒரு மாதிரியாக நேராகிவிடும். நம் வலியும் போய்விடும். நாம் வலியிலும் வேதனையிலும் புலம்பிய அந்த நினைப்பு கூட மறந்துவிடும். நம் ஆன்மாவை யாரோ நீவி விட்டது போல் சுத்தமாக போய்விடும். அந்த சமயத்தில் நாம் அதுவரை அனுபவித்த துன்பங்களையும் இடைஞ்சல்களையும் சோதனைகளையும் ஒரு மாதிரியான ஆழமான நன்றி உணர்வுடன் பார்ப்போம். நமக்கு அந்த துன்பங்களை கொடுத்தவளுக்கு, அப்படி கொடுத்து அதன் மூலம் நம் ஆன்ம வலியை போக்கியவளுக்கு நம்முடைய ஆன்மாவையே டிப்ஸாக தரலாம் என்று கூட தோன்றும். அப்படி தோன்றும் பொழுது நிகழ்கிறதல்லவா, அதுதான் உண்மையான ஆன்ம சமர்ப்பணம். அதனை சரணாகதி என்றும் சொல்லலாம். நம்மை சூழ்ந்து நிற்கும் துன்பங்கள் நம்மை பல நிலைகளில் மசாஜ் செய்து கொண்டிருக்கின்றன. அதன் தோதுக்கு உடலை அசைந்து கொடுங்கள். அனைத்தையும் இன்முகத்துடன் பொறுத்து கொள்ளுங்கள். முடிந்தால் மசாஜிற்கு நடுவே பச்சை புடவைக்காரியிடம், தாயே, என்னை நீங்கள் கொன்று போட்டாலும் சரி, இல்லை நரகத்தில் வேக வைத்தாலும் சரி, எனக்கு எல்லாம் சம்மதமே என்ற அந்த ஒப்புதலையும் சொல்லிவிடுங்கள். இதை இந்த சிறுநகர கணக்கன் சொல்கிறானே என்பதற்காக செய்ய வேண்டாம். கடவுள் போதை தலைக்கேறிய சூஃபி கவிஞர் ஜலாலுதீன் ரூமி சொல்வதை கேளுங்கள். மதுவை தயாரிப்பவன், இது ஒரு திராட்சை சொல்லுகிறது, மதுவை தயாரிப்பவன் என் மேல் ஏறி என்னை மிதித்து நசுக்கினால்தான் திராட்சையாகிய நான் மதுவாவேன். நான் என்னை அவனுடைய கால் மிதிக்கு முழுமையாக சமர்ப்பித்து விட்டேன். என்ன வார்த்தைகள் இவை! நான் என்னை அவனுடைய கால் மிதிக்கு முழுமையாக சமர்ப்பித்து விட்டேன். என் இதயம் தன்னை மறந்து ஆனந்த கூத்தாட வேண்டும் என்பதற்காக நான் என்னை அவனுடைய கால் மிதிக்கு முழுமையாக சமர்ப்பித்து விட்டேன். திராட்சைகள் தொடர்ந்து கதறிக்கொண்டும் ரத்தம் சிந்திக்கொண்டும் இருக்கின்றன. இந்த கொடுமையை என்னால் இனி ஒரு கணம் கூட தாங்க முடியாது என்ற திராட்சைகளின் மரண ஓலம் தன் செவியில் விழாதிருக்க மிதிப்பவன் தன் காதுகளில் பஞ்சை அடைத்துக் கொள்கிறான். தெரிந்தேதான் நான் இதை செய்கிறேன். மிதிப்பவன் திராட்சையிடம் சொல்கிறான், நீ என்னை மறுக்கலாம், வெறுத்து ஒதுக்கலாம், அதற்கு உனக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த தொழிலில் நான் விற்பன்னன் என்பதை நீ மறந்து விடாதே. திராட்சைகளை நசுக்கி மதுவாக்கும் தொழிலிலே நான் விற்பன்னன், வித்தகன் என்பதை நீ மறந்து விடாதே. என் காதலின் வீரியத்தின் மூலமாக நீ பூரணத்துவம் பெறும்பொழுது காலம் முழுவதும் என் புகழை பாடிக்கொண்டிருப்பாய். அந்த காலம் வரும் வரை இந்த கால் மிதி திருவிழா தொடரும்.
அந்த காலம் வரும் வரை இந்த கால் மிதி திருவிழா தொடரும்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.